சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, ஜாதகரிடம் நீ போய் உன்னுடைய ஜாதகத்தை காட்டி இருக்கும் பொழுது இப்பொழுது நடந்ததையும் இனி நடக்கப் போவதையும் சொல்லியிருப்பார்கள். என்னுடைய குழந்தையே, உன்னை பற்றியே யோசித்து என்ன பண்ணுவதோ, நடக்கப் போவதை யோசிக்கலாம். நடக்கப் போவது நான் சொல்கிறேன். நல்ல விஷயங்களை உனக்கு சொன்னார்களா? நான் சொல்கிறேன். உன் வாழ்க்கையில் ஜாதக கட்டத்தை போட்டவனே நான் தான். உன்னுடைய ஜாதகம் எப்படி இருக்கும் என்று எழுதியவனே நான் தான். எனக்கு தெரியாதா? நான் உன் ஜாதகத்தில் ராஜயோகம் இருக்கு என்றால் இப்பொழுது சொல்கிறேன், விரைவில் எண்ணும் நாட்களுக்குள் அந்த ராஜயோகம் உனக்கு வேலை செய்ய துவங்க. கஷ்டப்பட்ட காலங்கள் முடிந்துவிட்டது. கஷ்டப்பட்ட வயதும் முடிந்துவிட்டது. இனி நீ இஷ்டப்படி வாழும் வயது துவங்கிவிட்டது. ஒவ்வொருவனுக்கும் ஒவ்வொரு வயது வரை கஷ்டப்பட வேண்டும் என்று இருக்கும். அதனால் அதன் வரை அவன் கஷ்டப்படுவான். பேருடன் புகழுடனும் வசதியாக வாழ்வாய். உனக்கென்று தெரியுமா? ஏதோ காட்டுக்குள் ஒருவன் இருப்பான். அவனுக்கு திடீரென்று யாரோ ஒருவர் மூலமாக அவன் நரகத்தில் வந்து மிகப்பெரிய ஆளாக மாறிவிடுவான். அவனுக்கு எல்லாம் தெரிய வரும், பேசவே தெரியாது. அதற்கு பிறகு அவன் மேலும் மேலும் வளர்ந்து பெரிய இடத்திற்கு நகர்ந்து விடுவான். அதுதான் நேரம். உனக்கு அது போன்ற நேரம்தான் வரப்போகிறதா? இப்பொழுது உனக்கு என்ன இது? எதுவுமே செய்யவில்லை, எதுவுமே நடக்கவில்லை. ஆனால் எப்படி சாய் சொல்கிறீர்கள் என்று எனக்கு உனக்கு கேள்வி உன் மனதில் இருக்கிறது. ஆனால் நான் சொல்கிறேன், நாட்களுக்குள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். யார் மூலமாக நான் வந்து உனக்கான உதவியை தந்து உன்னை வளர வைப்பேன். உன்னுடைய முயற்சியிலிருந்து எப்பொழுதும் கைவிட்டு விடாதே. மேலும் மேலும் உன்னுடைய வளர்ச்சியை வளர்த்து கொண்டு எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். அழுவதை நினைத்துவிட்டு நிறுத்திவிட்டு காலையிலேயே சரி செய்து உன்னுடைய கண்களிலிருந்து தானாகவே கண்ணீர் வந்து கொண்டே இருக்கிறது. காரணங்கள் தெரியவில்லை. ஆனால் மனதில் இருக்கும் பயமும் மிக அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. அதெல்லாம் நினைக்காதே. காலங்களானது நிச்சயமாக உனக்கு சாதகமான முடிவுகளை தரும். தைரியமாக இரு. எல்லா சந்தோஷங்களுடன் நீயும் வாழ்வாய். எல்லாமே உனக்கு நிலையாக பெற்று உனக்கு சந்தோஷங்கள் நிலையாக வந்துவிடும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். Om Sairam. நன்றி, வணக்கம்.